மோட்டிவேஷனலாக ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு காட்டில் பத்து மரம் வெட்டுறவங்க போயிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க், அந்த முதலாளி மூலமாக கொடுக்கப்பட்ட டாஸ்க், ஒரு நாளைக்கு பத்து மரங்களை வெட்டிடணும். காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் டைம். அதுக்குள்ளே அந்த பத்து மரங்களை வெட்டிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்றது தான். ஸோ அன்றைக்கி தான் முதல் நாள் போயிருக்காங்க. எல்லோரும் ஒம்பது பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா மரங்களை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரமாக வெட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருத்தர் மத்தியானம் ஆயிடுச்சு, ஒருத்தர் ரெண்டு மரம் வெட்டியிருக்காரு, இன்னொருத்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலு மரம் வெட்டியிருக்காரு. அவங்கவுங்க திறமைக்கு ஏற்ப வெட்டியிருக்காங்க. அந்த ஒருத்தர் மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒம்பது பேர் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஒருத்தர் மட்டும் மதியானம் வரைக்கும் அவரோட கோடாரியை தீட்டிகிட்டே இருந்திருக்காரு. மித்த பேர்லாம் நினச்சிருக்காங்க, இவன் சரியான லூஸாக இருப்பான் போல இருக்கு, வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, நம்ம வந்து நாலஞ்சு மரம் வெட்டிட்டோம், இனிமேல் இவன் ஆரம்பித்து எப்போ வெட்ட போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஆஃப்டர்நூனுக்கு மேலே லஞ்செல்லாம் முடிச்சுட்டு இவர் இந்த பத்தாவதாக இருந்த நபர் வெட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஆக்சுவலி வந்து இந்த பத்து மரத்தையுமே வந்து ஒரு டூ டு டூ ஹவர்ஸில் அவர் வந்து வெட்டி முடிச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் எக்ஸஸாகவே அவருக்கு இருந்துதான். மித்த பேர் எல்லாருமே வந்து இன்னும் வெட்டிகிட்டே இருந்திருக்காங்க. அஞ்சு மணி ஆகி அஞ்சரை ஆகியும் வெட்டிகிட்டு இருந்திருக்காங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு வேலையை நமக்கு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதை இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா நிற்காமல் வேலை செய்யணும், ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப குறுகிய நபர்கள் தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிட்றாங்க. அவங்க லைஃப்பில் என்னென்னா ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ரொம்ப அமைதியாக ஒரு சக்ஸஸ் வராத மாதிரி தெரியும். செகண்ட் ஹாஃபில் ரொம்ப சீக்கிரமாக செ ஜெயிச்சிருவாங்க, ரொம்ப வேகமாக அவங்களால முன்னேற முடியும். காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவங்க வந்து புத்தியை திட்டிகிட்டு இருந்திருக்காங்க, நிறையா விஷயங்களை படிச்சுட்டு இருந்திருக்காங்க, நிறையா விஷயங்களை கற்றுட்டு இருந்திருக்காங்க. நாமளும் நிறையா விஷயங்களை கற்றுக்கணும். நம்மளோட பார்க்கக்கூடிய வேலையை ஸ்மார்ட் ஒர்க்காக பார்க்கணும். ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு கடைசியில் நான் வந்து ரீச் பண்ண முடியலை, சில விஷயத்தை செய்ய முடியலை அப்படின்னு வருத்தப்படுறதுல எந்த விதமான பயனும் இல்லை. ஏன்னா காலங்கள் கடந்துடும். ஸோ நம்மளால் வந்து அதை அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ கூடுமான வரைக்கும் நிறையா விஷயங்களை நம்ம லைஃப்பில் தெரிஞ்சுக்குவோம், பொறுமையாக இருப்போம். டைம் வர்ற வரைக்கும் காத்திருந்து காரியத்தை முடிப்போம். Thank you. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.